Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ பட்டதெல்லாம் போதும். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ மிகவும் பூரிப்படையப் போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. உனக்கு தனிமையில் ஆறுதல் கூற யாருமே இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்போதும் உன் சாயப்பா நேரடி தொடர்பில் நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது இப்படி ஆகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் உன்னை தடுமாற வைக்கிறது. பின்னை எடுக்கும் அடி தவறு இல்லை, ஆனால் அது விவேகம் மிக்க பின்னடிகள் என்பதால் அதில் உன் சாதுரியம் இருக்கிறது என்று பெருமைப்படுவேன். ஆனால் நீயே உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்று பின்னே சென்று கொண்டிருக்கிறாய். அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று கூட தோன்றும். ஏன் சாதிக்கும் என்ற எண்ணத்தை உன் உனக்குள்ளேயே ஒளித்து ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறாய். ஒளியை வெளி கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டிருந்தால் அதன் புகைச்சல்தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரருள் பேரருளாய் வெளியில் சுடராய் இருக்க வேண்டும். அதை உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக செய்வேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என் செல்லப்பிள்ளை. உன் தலையில் மகுடத்தை சூ சூட்டுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கிறேன் என்று நினைக்கிறாய். உன் அழுகையை பார்த்து நான் எப்படி அப்படி நிற்பேன்? என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை அல்லவா? என் உயிர் அல்லவா நீ? நீ உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் தான் பெறப்படுகிறது. நீ ஒரு முறை சாயி சாயி என்றுடைய என்று என் நாமத்தை உச்சரித்தால் நான் ஓராரை ஓராயிரம் முறை உனக்காக யோசிப்பேன். தினந்தோறும் என்னை நினைத்து சரணாகதி அடைந்தால் ஏழு ஜென்மத்திலும் உனக்கு பலன் அளிப்பேன்.
முதலில் உன்னை நீ தெளிவுபடுத்திக்கொள். முதலில் உன்னை நீ தெளிவுபடுத்திக்கொள். நான் இன்றி எதுவும் அசையப் போவதில்லை. இன்றும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன். நான் உயிரோடு வலம் வருவதை பலமுறை வெளிப்படுத்தியிருக்கிறேன். நான் உன்னோடு இருப்பதையும் நீ உணர்ந்து கொள். மனமும் எண்ணமும் வேறுபட்டிருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும்? உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும். நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்தப் போகிறேன். அது உன்னையே மாற்றப் போகிறது. உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை உயர்த்தப் போகிறேன். உனது பிடி என்னிடம் உள்ளது என்பதை மட்டும் மறந்து விடாதே. அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும். உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ, என்ன செய்தாயோ, அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது உணர்ந்து கொண்டாயோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் இந்த சாயப்பா வாங்கி கொண்டேன். என் செல்லமே, அகங்காரத்தை கைவிடு. தான் என்ற அகந்தையை விட்டுவிடு. ஆணவத்தை விட்டொழி. பகைமையை கைவிடு. தீய பழக்கங்களிலிருந்து வெளியில் வா என் செல்லமே. கோபத்தை விடு. நிதானத்தை கடைபிடி. உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு. பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே. இது சாய்பாபாவின் அறிவுரை. இதை மட்டும் நினைவில் நிறுத்திக்கொள். இனி அனைத்தும் உன்வசம் மாறப்போகிறது. நிச்சயமாக நீ மாறுவாய் என் செல்லமே. வாழ்க்கை என்ற பாதையில் நாம் நெடுந்தூரமாக செல்கிறோம் என்பது நம் எண்ணம். ஆனால் அதில் பயணிக்க பயணிக்க தூரம் சின்னதுதான். அதில் நாம் என்ன புரிந்து கொண்டோம் அதுதான் நம் பயணத்தின் அவ் அளவை நமக்கு காண்பிக்கும். என்றைக்கும் அந்த அளவு உனக்கு நிறைவாய் வேண்டும் என்றால் உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். அதே சமயம் நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருந்து போ. பணிந்து போகத் தெரிந்து கொள். தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயமாக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும் நேரம் வரும். யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து பேசாதே. ஏளனமாக பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை.
எதுவுமே நிரந்தரம் இல்லை. விட்டு சென்றவர்களை நீ தேடிப்போக தயாராக இரு, தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், தவறில்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஆம் செல்லமே, நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக மன்னித்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக செய்திருக்கிறேன். நான் உன்னிடம் ஒன்றை சொல்லட்டுமா? நான் உன்னிடம் உன்னை சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கும் இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. அப்படி பார்த்தால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவற விட்டு விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் நிறைய நிறைய யோசித்து அதை பெரிதாய் நினைத்து அதை நினைத்தே புழுங்கி புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். என் செல்ல பிள்ளையே, அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி, நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து விலகிச் செல். ஏனென்றால் அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன்னுடைய சிரிப்பையும் உன்னுடைய நிம்மதியையும் இழந்து விடாதே. அவர்களை எல்லோரையும் என்னிடம் விட்டுவிடு, இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நல்லதொரு பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியுமா என் குழந்தை எப்படி என்று? கலங்காதே என் செல்லமே, அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா புரிய வைப்பேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கும்.